வீட்டு வாசலுக்கு பிச்சை போட வேண்டும் என்று மாவுசக்கி வெண்கொடியால் பிச்சை போட வருகிற போது ஈசன் மகனாகப்பட்ட கள்ளுக்கட மாயாண்டி சுடலை ஐயாவே மாவுசக்கி பெண்கொடியால் முன்வாசல் வாரபோது பின்வாசல் அழைக்காம்.
ஆமா, அந்த சுடலை அப்படி அழைத்துக் கொண்டு
பின்வாசல் வாரபோது முன்வாசல் அழைக்காம்.
ஆமையா, ஏய்
ஏழு பண்டாரம் பிச்சைய வாங்க வந்த ஒரு இடத்துல நின்று பிச்சைய வாங்கிட்டு போறியே, நீ முன்ன பின்ன அழைச்சுக்கிட்டு இருக்க.
அம்மா, உங்க அம்மா உங்க அப்பா ரெண்டு பக்கம் ஒரே பெயிண்ட் அடிச்சிருக்காரு.
ஏய் ஓ, ஒரே பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கானோ?
தலவாச எது பிறவாச எதுன்னு தாத்தாவுக்கு தெரியலப்பா.
சரி, நாளைக்கு வேற வேற பெயிண்ட் அடிச்சிரு, கவலைப்படாதியா.
ஆமா, அதுதானே.
அடியா மாவுசக்கி பெண்மொழியால் பிச்சை கேட்க வேணுமே என்று இந்த கள்ளுக்கட மாயாண்டி சுடலை பிச்சை கேட்கிற போது புலையன் மகளாகப்பட்ட மாவுசக்கி வெண்கொடியால் பிச்சை எடுத்து ஓடுகிற போது ஏ அம்மா வேத்தி
அப்படி கேட்கிற போது, அப்படி போடுகிற போது, ஏமா தாத்தாவுக்கு தண்ணி தவிக்கி, கொஞ்சம் தாத்தாவுக்கு தண்ணி விடுமா?
தண்ணி தவிக்கா, ஏ தண்ணி எடுத்து கொடுப்பா, எனக்கு தண்ணி தவிக்கா.
ஏய்,
ஈசன் மகனாகப்பட்ட கள்ளுக்கட மாயாண்டி சுடலைக்கு பிச்சை ஓடுகிற போது ஏ அம்மா மாவுசக்கி பெண்கொடியே, தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தண்ணீர் வேணும் என்று மாவுசக்கி பெண்கொடியாலிடம் மாயாண்டி சுடலை கேள்வியும் கிண்டலுமாகவே பேசுகிற போது மாவுசக்கி பெண்கொடியால் என்னை என்ன சொல்கிறார் தெரியுமா?
அப்படி ஓடும் போது ஏ ராயே மாவுஜிக்கு, ஆமா, அப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது என்னையா சொல்லுகிறார்?
ஏதாத்தா ஏகிலவா, நான் மா குழைச்சதும் மஞ்ச குழைச்சதும் இந்த கிழவனுக்காதாத்தா,
அம்மா,
தாத்தா இந்த கிழவனுக்கா தாத்தா,
இந்த கிழவனுக்காதாத்தா,
இந்த கிழவனுக்கா தாத்தா,
மாந்திரவாதி பெத்து வளர்த்தது இந்த கிழவனுக்கா,
இந்த கிழவனுக்கா மாக்குளிச்சதும் மஞ்ச குளிச்சதும் இந்த கிழவனுக்கா தாத்தா,
இந்த கிழவனுக்காதாத்தா,
ஆந்திரவாதி வெற்றி இந்த கிழவனுக்கா,
சிலுக்கும் இட்டதும் சிலுக்கும் இட்டதும் இந்த கிழவனுக்காதாத்தா, தாத்தா இந்த கிழவனுக்காதாத்தா,
இந்த கிழவனுக்கா தாத்தா, இந்த கிழவனுக்கா தாத்தா,
யாருக்கும் கீழே இருந்தது இந்த கிழவனுக்கா,
இந்த கிழவனுக்கா தாத்தா,
இந்த கிழவனுக்காதாத்தா.
ஏழரைக்கும் கீழே இந்த கிழவனுக்கா.
ஏ அத்தா, மா குளிச்சது மஞ்ச குளிச்சதெல்லாம் உங்களுக்கு தானா?
எனக்கு தான், எனக்கு தான்,
எங்க அப்பா மாந்திரவாதி பெத்து வளர்த்ததெல்லாம் உங்களுக்கு தானா?
எனக்கு எங்க மாமன்.
ஏ மவுசக்கி, உனது அப்பாவுக்கு ஏழாவது உரியிலே ஏழாவது அரண்மனையிலே காராவின் பசுவின் பாலை வைத்திருக்கிறாயே,
ஏய், நீ பால் இறந்து கண்ணாடி செம்மன் எல்லாம் வச்சிருக்கீல்ல,
வச்சிருக்கே. தாத்தாவுக்கு பாலை கொடு.
அந்த பாலை கொண்டு கொடு,
பாலை நீ கொடுத்தீங்கன்னா உனக்கு பாவம் தீரும்.
தாத்தா குடிச்சிட்டு போயிடுறேன்.
குடிச்சிட்டு போயிருக்கீங்களா?
அம்மா,
ஈஸ்வரன் மகன் கள்ளக்கடம் மாயாண்டி சுடலைக்கு
அப்பா மாயாண்டி,
பாலோடு சனியன் போகட்டும் என்று பாலை எடுத்து கொடுத்தார்.
ஆமா, என்ன பெண்ணு,
பாலை எடுத்து கொடுக்கிற போது ஏய் மாவுசக்கி, என்னை ஆண்டி பண்டாரம் கிழட்டு பண்டாரம் என்று பேசிய காரணத்தினாலே என்னை என்ன சொல்கிறான் தெரியுமா?
என்ன
இந்த கள்ளுக்கட மாயாண்டி சுடலே எண்ணி 8 நாளைக்குள்ள
என்ன என்ன சொல்லுகிறா?
நாளை நாளை
நாளைக்குள்ள எப்படியோ சிறையெடுப்பே நாளைக்குள்ள எப்படியோ கற்பழியாமல் போனேனானால் கையில பிறக்கவில்லை, கல்லுக்கடை சுடலை இல்லை, மார்பு தட்டி சபதம் வைத்தான், அவன் நெஞ்சை தட்டி அவன் சபதம் வைத்தான், கல்லுக்கடை சுடலையா மாயாண்டி சுடலே மார்பு தட்டி சபதம் வைத்தான் இந்த கள்ளுக்கடை மாயாண்டி.
கையில இறக்கவில்லை, கல்லு கடை தொடரையில்லை, மார்பு தட்டி சபதம் வைத்தான், நெஞ்சு தட்டி சபதம் வைத்தான், கல்லு கடை தொடல ஐயா.
ஓ
அப்பன் வந்த போது மாவுசக்கி பெண்முடியால் அப்பன் இடத்திலே சொன்ன போது, ஏ மகளே மாவுசக்கி, நீ எதுக்கு பயந்துகிட்டு இருக்க?
ஆமா, என்ன
7 அரைகட்டி 7 அரைக்கு கீழறையில மகளை காவல் கட்டுமாக வைத்த போது இந்த கள்ளுக்கடை மாயாண்டி சுடல இந்த மாவுசக்கி பெண்குடியாலை கற்பழிக்க வேணும் என்று எப்படி எப்படி வருகிறான் தெரியுமா?
அதான அப்படி வைத்த போது சொல்லிவிட்டு எங்க வருகிறா? எப்படி வருகிறா?
7 நாள் வரைக்கும் புலையனோட கோட்டையிலே புலையன் கண்முழித்திருந்தான்.
ஆமா,
8வது நாளையில கண் அயர்ந்து உறங்கிட்டான்.
தூங்கிட்டா.
8வது நாளையிலே கண்ணை அயர்ந்து உறங்கிய போது அவன் சித்தரும்பு வடிவம் கொண்டு திறவுகோல் வழியாக மாவுசக்கி பெண்குடியாலை அன்புருக மனமுருக ஆசையெல்லாம் தலைபுணர அவ இன்புருக உள்ளமெல்லாம் ஈருடலும் ஒரு
அப்படி உறங்கும் போது ஆமா, ஆசை வெள்ளங்கரை பொருள ஒரு உடலா
குணமுடைந்த தாமரை போல் கூடியவன் கற்பழித்தான்.
கற்பழித்தா,
மாலையிட்ட மன்னன் போல மங்கையர கற்பழித்தான்.
அங்கையரை கற்பழித்தா.
மாவுசக்கி வெண்குடியாலை கற்பழித்து விட்டு மாயாண்டி சுடலை காக்காட்சி மலை கண்ணாடி சுடலை இருக்கிற போது இங்க என்ன என்னையா நடக்கிறது?
ஆமா, அங்க என்ன என்ன நடக்கு?
அப்பா வந்தா, அப்பா வந்தோடனே புலைய மகன் மாவுசக்கி சொல்லுதா, ஏ அப்பா, என்ன பெற்ற அருமை என்ன, என்ன பேர் கொடுத்த ஏத்தி என்ன, உனக்கு மையதற்கு சிமலதற்கு நீ மண்ணை வெட்டி புதைச்சா என்ன, நீ புலையன்னு பேரை சொல்லி இந்த பூமியிலே வாழலாமா?
என்ன சொல்லுகிறா? என்ன வேறுபடுத்த நேர்த்தி என்ன? நீ மண்ணை வெட்டி உதைக்கலாமே, எந்த பூமியில வாழலாமா?
ஏ மகளே மாவுசக்கி, இப்ப என்ன என்ன செஞ்சவனை கருப்பு தானே அழிச்சான், நீ வேற எதுமா செஞ்சுட்டான்?
ஐயா, ஆமா, வேற ஒண்ணும் செய்யலையே.
அப்ப எப்படி அப்ப பாத்தியா, பேசாம நீ இரி என்று புலையன் சொல்லிவிட்டு அப்படி இருக்கக்கூடிய போது இங்க என்ன என்னையோ நடக்கிறது.
அப்பா பாத்துக்கிட்டு தான் பேசாட்டுக்கு. ஆமா, என்ன என்னையா இந்த காக்காட்சி மலை கண்ணாடி ஓடையில வந்து
ஈச்சமலா பட்டணத்திலே 7 வீட்டு வலியம்மார்கள், 8 வீட்டு மலையரசர் ஆணி ஆடி மாதம் அடைச்சாரல் பட்டம்.
அம்மா 8 வீட்டு பிள்ளைமார்கள் பயிர் செஞ்சு பழம் பிடிக்கும் நாளையில.
ஓ வட்டிக்கு பணத்தை வாங்கி பயிர் வகைகள் செஞ்சார்கள்.
ஆமா,
பயிரெல்லாம் பலம் பிடிக்கும் நாளையிலே ஈசன் மகனாகப்பட்ட என் கள்ளுக்கடம் மாயாண்டி சுடலே
பயிர்களை பூரா அழிச்சா
நம்ம புலையனோட வம்சத்தை கருவறுக்கணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யலாம்?
இந்த பயித்தை அழிச்சா புலையன் கண்டிப்பா இங்க ஈ விளக்க வருவான்.
ஈவரக்க வருவான்,
அவன் மகன் மாவு சக்கிய நாம ஊட்டு போட்டு பழி வாங்கலாம்.
வீட்டு கூட வாங்கிடலாம்.
இந்த என் ஈசன் மகன் கள்ளுக்கடமாயாண்டி என்ன வடிவம் கொண்டு வருகிறான் தெரியுமா?
எப்படி வருகிறான்.
அவன் தேங்காய உருட்டுகிறான் ஈச மகன் சுடலையா.
தேங்காயை உருட்டுகிறான் ஈசன் மகன் சுடலையா.
அவன் மலையான வடிவம் கொண்டு வாழைகளை அழைக்கிறான்.
அலையான வடிவம் கொண்டு வாழைகளை அழிக்கிறான்.
அவன் கொண்டு வாழ பூச்சி போல பொறுத்து வெட்டா வெட்டுகிறான்.
கொண்டு வாழ பூச்சியாக குருத்தே விட்ட வெட்டுகிறான்.
அவன் ஆள வந்து நீல பூச்சி அறுத்தறுத்து குமிக்குகிறான்.
ஆள வண்டி குருத்து பூச்சி அறுத்து அறுத்து குமிக்கிறான்.
அவன் ஆள வந்து நீல பூச்சி அறுத்தறுத்து குமிக்குகிறான்.
ஆள வண்டி நீல பூச்சி அறுத்து அறுத்து குமிக்கிறான்.
அவன் பைத்த எல்லாம் அழித்தாரே, பைத்த எல்லாம் அழித்தாரே. பைத்த எல்லாம் அழித்தான் மாயாண்டி.
மாயாண்டி.
பழைய மக்கள் எல்லாம் நாம இட்ட பயிர்ல கண்டாலே ஈ விழுந்து அழிச்சிருக்கு.
அம்மா சரி,
ஈயை யார் விளக்குவா?
பழையன் விளக்குவான்.
ஓ மாந்திரவாதி பெரும்புலையன் தான் ஈயா இருந்தாலும் விளக்குவான். காத்து கருப்பு பேய் பிசாசா இருந்தாலும் சிமிழில பிடிச்சு அழைப்பான் என்று ஈசன் மகன் கள்ளுக்கடம் மாயாண்டி சுடலை இருக்கிற போதே பழைய மக்கள் எல்லாம் மாந்திரவாதி பெரும்புலையனை அழைத்து ஈ விளக்க வேண்டும் என்று சொன்ன போது மாந்திரவாதி பெரும்புலையனுக்கு மகடாப்பு எழுதுகிறான்.
ஆமா, அப்படி இருக்கிற போது ஆமா என்ன
மாந்திரவாதி பெரும்புலையன்
வடாப்பு எழுதி கொடுத்து
மகடாப்பு எப்படி எப்படி எழுதுகிறான் தெரியுமா?
எப்படி எழுதுகிறான்?
அப்படி அட்டகும்பம் 8 வேணும், அதற்கு 10 தேங்காய் வேணும். அட்டகும்பம்
எட்டு வேணும் அதற்கு தேங்காய் 10 வேணும்.
காப்பு கட்டி ஆழ்வதற்கு கண்ணி மொட்டானோடு வேணும்.
காப்பு கட்டி அமர்வதற்கு கண்ணி தேங்காய் ஒரு வேணும்.
சிலம்பர சர்க்கரை வரைவதற்கு திரிசுளவு ஒன்று வேணும்.
சிலம்பரம் சக்கரம் வரைவதற்கு சிறு சுழவை ஒன்று வேணும்.
அப்படி பொங்கி பொறித்து படப்பு ஏத்த புது பானை ஒன்று வேணும்.
கொண்டே பறித்து விளக்கு வைக்க பொந்திக்காயோ வேணும் ஐயா.
அடி சந்தி சந்தியா பலிகோலுக்க தடியங்கானாலு வேணும்.
சந்தி சந்திய பலி கொடுக்க தடியங்கானாலு வேணும்.
வெட்டி முறித்து பலி கொடுக்க வில்வக்காயும் வேணும் ஐயா.
வெட்டி முறித்து பலி கொடுக்க வில்வக்காயோ வேணும் ஐயா.
கூட பறி கொடுக்க கொம்மாட்டிக்கா வேணும் ஐயா.
கொடுக்க இங்கு பலி கொடுக்க கோமாட்டிக்கா ஒன்று வேணும்.
அப்படி அறுத்தறிய 6 கோழி எழுத்தறிய 7 கீழா.
அது பெரிய 6 கோடி பெரிய 7 வேணும்.
அப்படி வகடாப்பு எழுதி கொடுத்தான் மாந்திரவாதி பெரும்புலையே. அப்படி மகடாப்பு எழுதி கொடுத்த போதே ஞாயிற்று கிழமை என்று என்ன தேய்ச்சி தலைமொழிகி மாந்திரவாதி பெரும்புலையும் 7 மலங்காவுக்கு ஈ விளக்க கிளம்புகிற போதே மாந்திரவாதி பெரும்புலச்சி மன்னன் புலையனை அழைச்சி என்ன சொல்லுதார்?
ஆமா, அப்படி கிளம்புகிற போது என்னையா சொல்லுகிறார்?
என் கனவா மன்னவரை 7 மலங்காவுக்கு நீங்க ஈ விளக்க போக வேண்டாம்.
நீங்க போக வேண்டாம்.
பொல்லாத கனவு கண்டேன்
அம்மா பொல்லாத கனவு கண்ட போக வேண்டாம் என் மன்னவனே.
என்று சொன்ன போதே போக வேண்டாம் என் கனவா பொல்லாத கனவு கண்டேன்.
ஆமா,
இஞ்சி கிணறு இடிய கண்டேன், எலுமிச்சந்தோப்பு அழிய கண்டேன்.
எலுமிச்சந்தோப்பு வழிய கண்டேன்,
நான் சூழாத பெண் பசுவை நான் சுதைக்க பலி கொடுக்க கண்டேன்.
கொடுக்க கண்டேன்.
நான் உருக்கலுக்கு மாங்கல்ய நான் உருகிவில கனவு கண்டேன்.
என் திருக்கழுத்து மம்முடியன் தெருவில் கனவு கண்டேன்.
ஏ மன்னா நீங்க போக வேண்டாம் என்று சொன்ன போது ஓடி ஓடி பலசிரிக்கு என் பேச்சு கேட்பார் 1000 பேர், உன் பேச்சு நான் கேட்க போறேனா என்று மாந்திரவாதி பெருமுறை எங்கே எங்கே வருகிறான் தெரியுமா?
ஆமோ, கேட்பனா கேட்பனா எங்க வருகிறான்?
அவன் 7 மாதம் காவதற்கு ஈவிளக்க வாரானே.
ஏழு மாத
அவன் ஈவிளக்க வாரானே ஈச மகன் சுடலையிடோய்.
வாரானே வாரானே ஈசன் மகன் சுடலையிடோ.
ஆகா மாந்திரவாதி பெரும்புலையேன் சிதம்பர சர்க்கரம் வரைகிறான்.
ஆமையா
சிதம்பர சர்க்கரம் வருகிற போது கண்டான் மாயாண்டி சுடலை.
மாயாண்டி சுடல.
நாம இருக்கிற இடத்துல ஒரு வெள்ள பொங்கல் இல்லாம வெள்ள சேவல் இல்லாம ஈ விளக்க வாரானே. திரிசுலவ தான்மணிக்கு செவிட்டோடு அடித்தான் சுடலை. எந்த சுடலை, எந்த சுடலை?
அடிச்சவத்தோட கள்ளுக்கடை மாயாண்டி சுடல.
என் கள்ளுக்கட மாயாண்டி, என் கருத்தப்பாண்டி சுடலை ஐயா.
ஆமோ,
அடித்த போது ஏ அப்பா தேவதையை உனக்கு என்ன வேணும் கேளு, நாம ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியுமா போய்க்கலாம்.
நம்ம ரெண்டு பேரும் போய்க்கலாம்.
ஏ அப்பா புலையா, இந்த அடர்ந்தவன காட்டுக்குள்ள எனக்கு இந்த 7 மலங்காவுக்குள்ள தாயார் தலைமகளா இருக்கணும், ஒத்தைக்கு ஒரு மகளா இருக்கணும், எனக்கு கொண்டு வந்து பலிகொடு என்று சொன்ன போது நான் எங்கப்பா போக போது சொன்ன உடனே ஏப்பா புலையா, உன் மகள் மாவுசக்கி இருக்கிறார கூட்டு வந்த பலிகொடு என்று மாவுசக்கி பெண்குடியாலை அழைக்க வருகிறான் இந்த பெரும்புலையேன்.
என்ன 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 வேணும்? ஆமா, இருக்கணும். ஆமா, உடனே என்ன சொல்லுகிறான் மாயாண்டி? ஏய், நான் உன் வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. ஆமா,
வாழத்தர தண்டியிலே அலங்கரித்து மாவுசக்கி பெண்குடியே அப்படி இட்டான் மகளுடைய நெத்தியிலே
அழைத்து கொண்டு திருநீர் வச்சா மைய வச்சுட்டா மாவுக்கு பெறப்பட்டுட்டா.
மயங்கினா மயங்கினா மாவுசக்கி பெறப்பட்டுட்டான்.
ஆமா
அந்த ஏழுமலங்காவுக்கும் அவளை கொண்டு வந்து ஊட்டுக்குடை கொடுக்க வேண்டும், ஊட்டுக்குடை கொடுக்க வேண்டும் என்று மகளை அலங்கரித்து ஏழுமலங்காவதிலே 6 பரனுக்கும் 6 பலி கொடுத்தான்.
ஆமா ஆமா ஐயா, 7 வருணக்கு 7 வழி கொடுத்து
ஏழாவது பரணதிலே மாவுசக்கி பெண்குடியாலை ஏத்துகிறான்.
தன் மகளை ஏற்றுகிறான்.
மகளை ஏத்துகிற போது அவன் தலை முடிய பிடிச்சு கெட்டும் போது மையானது அழிந்த போது சண்டால பெரும்புலையா உனக்கு மையதற்கு சிமிழதற்கு
அப்படி அழிந்த போது உனக்கு மையதற்கு சிமிழதற்கு ஆமா,
நீ மண்ணை வெட்டி புதைச்சா என்ன என்று மாவுசக்கி பெண்குடியால் என்ன என்ன சொல்லுகிறார்?
தகப்பனை பார்த்து என்ன சொல்லுகிறான்?
எங்கேயோ போன மலை இடிபிடிக்கு இங்கிருந்தேன் என் குழந்தையின் தலையிலே இந்த கோடை இடி விழுவானோ, நீ கொல்லிக்கு பிள்ளை என்று கொடி முடிந்து போயடா,
எங்கு இருந்த ஏறி கொல்லிக்கு பிள்ளையத்து கொடி முடிந்து போவாயடா,
உன் கோட்டையிலே எள்ளும் குறுக்கும் இருந்து தலையுமடா.
கண்டிப்பா இருந்து முளைக்கும்.
பார்த்தா கல்லுக்கடமாயாண்டி
நேரம் வருது.
என்னடா என்னடா இந்நேரம் அழகு சத்தம் ஏழுங்கிறவரை வெற்றி பறித்து வழிகொடு என்று கள்ளக்கடமாயாண்டி சுடலை என்ன என்ன கேட்கிறான் தெரியுமா?
என்ன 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 கேட்கிறா?
எனக்கு நேரம் அது தவறுதடா தவறுதடா
தவறுதடா தவறுதடா
வழிகொடடா
தவறுதடா
தவறுதடா. மாந்திரவாதி பெரும்புலையா ஏழுங்கிறவரை சதி சாமத்திலே வெற்றி பறித்து வழிகுடடா.
ஆமையா
மாந்திரவாதி பெரும்புலையின் பெற்ற மகள் என்றும் பார்க்காமல் அவன் என்ன என்ன செய்கிறான் தெரியுமா?
என்ன சொல்லுகிறா?
பாவி வாழருவா கையில் எடுத்தான். அவன் தானே ஈரல்தானே அவன் ஈரத்தோட தாமரக்காய் எடுத்து வைத்தான்
கொடியோடு
மாயாண்டி
மாயாண்டே
மாப்பு பூசை ஏற்றுக்கொண்டு ஆகா மாந்திரவாதி பெரும்புலையே மகள் மாவுசக்கி பெண்குடியாரே ஓட்டு போட்டு கொடை கொடுக்க என்ன என்னையா நடக்கிறது?
மாபூசை ஆமே ஆமையா ஆமா என்னையா நடக்கிறது?
3.75 நாளைக்குள் சிமிழுக்குள் அடைபடுவேன் என்று சொன்ன போது 3.75 நாளிகைக்குள் சிமிழுக்குள் அடைபற்றான் சுடலே.
சொன்ன போது கள்ளுக்கடை சுடலை.
சிமிழ கொண்டு நீலகண்ட கழுத்துல தாக்கான்.
ஆமையா
தண்ணிக்கு வாரா பெரும்புலச்சி தண்ணிக்கு வந்து சிமிழ வீட்டுல எடுத்து வைக்கும் போது ஆகா வல்லாத தேவதை இங்கேயும் வந்து விட்டையா?
பெரும்புலச்சி. ஆமா ஆமையா
கட்டுப்பட்டியில கட்டி நேரம் ஓட்டுக்கு ஏத்திட்டான்.
தூக்கிட்டான்
கள்ளக்கடம் மாயாண்டி இருப்பானா இருப்பானா?
ஆமா
மகடக்கார அண்ணன் எங்கிருந்தாலும் ஆலயத்திற்குள் வருமாறு விழா கமிட்டியர்கள் அழைக்கிறார். ஐயா மூனை மூக்கான் ஆள் கழித்து கள்ளுக்கட சுடலையா புலையனை கொன்றானே. கள்ளுக்கட சுடலையா புலையனை கொன்றானே. சுடலையா அந்தவாதி கோட்டையில நல்ல எருக்கலையோ நல்ல தலையளித்தான். மாயாண்டி எங்கே வாரானானால் கள்ளுக்கடை மாயாண்டியாக நிலையமாகி வீற்றிருக்கிறாரே.